வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான காய்கறியெல்லாம் சேர்ந்த மாதிரி சுவையான கோதுமை ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சிருக்கேன். இந்த முறையில் நம்ம கோதுமை ரொட்டி செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் வரும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். சின்னதாக ஒரு கேரட் துருவி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். இது கூட மூணு கலர்ல குடமிளகா கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி வச்சிருக்கேன். சிகப்பு கலர் குடைமிளகா, பச்சை கலர் குடைமிளகா, மஞ்சள் கலர் குடைமிளகா. எங்கிட்ட மூணு கலர்ல குடமிளகா இருந்தங்காட்டிக்கு மூணு கலருமே சேர்த்திருக்குங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒன்று இருந்தால் சேர்த்திக்கலாம். பச்சை கலர் குடமிளகா கூட அடிக்கடி கிடைக்கும், நீங்கள் அதையும் கூட சேர்த்திக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா சின்னதாக ரெண்டு நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே பொடியாக நறுக்குன மல்லித்தலை. கருவேப்பிலை மல்லித்தலை எல்லாம் ரொம்ப பொடியாக நறுக்கிக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலந்து வச்சாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கோதுமை ரொட்டி பதக்கி வச்சுக்கலாம். கோதுமை ரொட்டிக்கு மாவு இந்த பக்குவத்தில் நம்ம கலந்து வச்சுக்கும் போது சரியாக இருக்குங்க. இப்போ தோசைக்கல்ல சுட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட் பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா பொடி உப்பு சேர்த்து கலந்துக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ லேசாக தோசைக்கல் சுற்றி எண்ணெய் தடவிக்கலாம். கோதுமை ரொட்டி தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியில் கையை நனைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி லேசாக ஈரப்பதம் இருக்கணும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல வச்சுக்கலாம். கொஞ்சம் ஈரத்தை நனைச்சிட்டு லேசாக பரப்பி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் சன்னமாக பரப்பி விட்டுக்கலாம். ரொம்பவும் சன்னமாக வேண்டாம், ஓரளவுக்கு சன்னமாக பரப்பி விடும்போது ரொட்டி சரியாக இருக்கும். சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். ரொட்டி சுடும்போதுங்க தோசைக்கல் காஞ்ச உடனே medium flame medium high flame வச்சு நீங்கள் ரொட்டி சுட்டு எடுத்துக்கும் போது நல்லா வெந்து கிடைக்கும். லேசாக இந்த மாதிரி தோசை கரண்டியில் அழுத்தி கொடுக்கும்போது நல்லா உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வெந்துடும். ஒரு தடவைங்கிறது ரெண்டு தடவை திருப்பி போட்டு நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ரொட்டி சுட்டு எடுத்தாச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த கோதுமை ரொட்டிக்குங்க வெங்காய தயிர் பச்சடி தொட்டுக்கிறதுக்கு வச்சிருக்கேங்க. இது வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு எல்லா விதமான சட்னி குருமா தொட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கும். இப்ப சூப்பரா சுவையான சத்தான ஆரோக்கியமான காய்கறியெல்லாம் சேர்ந்த கோதுமை ரொட்டி செய்துட்டேங்க. இந்த முறையில செய்து பார்க்கும்போது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நீங்க காலை சிற்றுண்டியாவும் மாலை இரவு சிற்றுண்டியாவும் செய்து சாப்பிடலாங்க. ரொம்ப நல்லா அட்டகாசமா இருக்கும். இதே முறையில செய்து பாருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.